எங்கள் ஊரில் எங்கே திரும்பினாலும் ஒரே தண்ணி தாங்க. தேங்குற இடத்தெல்லாம் மீனுங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. சரி, ஹஸ்பண்ட் தூண்டி கொண்டு போய் இன்றைக்கி வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தார். இந்த மீன் பேர் வந்து ஜிலேபின்னு சொல்லுவோங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகடுப்பு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நான் இதிலேயே வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு சிலவங்க வந்து புளி தண்ணியில் கரைச்சிக்குவாங்க. நான் இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயிலே இது பண்ணி ராஸ்மல் போனதும் தான் புளி தண்ணி ஊற்றுவேன். நல்லா புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றி குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கட்டி ஆகணும் குழம்பு. ஏன்னா நம்ம மீனை போட்டதும் குழம்பு வந்து தண்ணி ஆகிடும். அதனால் புளி தண்ணி வந்து ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு மீனை வந்து போடுங்க. இதுக்கு வந்து உப்பு, புளிப்பு, காரம் இது கரெக்டாக இருந்தாலே மீன் குழம்பு வந்து பக்காவாக இருக்கும். போட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வேகமாக வச்சு அப்படியே உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. போதும், ஒரு கொதி வந்ததும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா மீன் எல்லாமே தனித்தனியாக போயிடும். மீனை போட்டு ஃபாஸ்ட்டாக வச்சு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எங்கள் ஊர்லேயே பிடிச்சது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கும் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள்.